எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய, பாராட்டுக்குரிய, போற்றுதலுக்குரிய எழுச்சி தமிழர் தலைவர் அவருடைய பிறந்த நாளுக்கு இவ்வளவு அரங்கம் நிறைந்து வந்திருக்கிற நல் இதயங்கள் எல்லாத்துக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய கவிதை குழு சார்பாகவும் பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்தது. ட்ரெயினில் ரஷ்யாக்காரர் ஒருத்தர் உட்காந்துருந்தான், பக்கத்துலேயே கியூபா நாட்டுக்காரர் ஒருத்தர் உட்காந்துருந்தான், அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஊர் அரசியல்வாதி ஒருத்தர் உட்காந்துருந்தார். இந்த ரஷ்யாக்காரன் ஒரு இதை ஓப்பன் பண்ணால் பூரா ஓட்கா ட்ரிங்க்ஸு எடுத்து இஷ்டம் போல் குடிங்க அப்படின்னு அவனும் குடித்து கியூபா நாட்டுக்காரனும் கொடுத்து அரசியல்வாதிக்கும் கொடுத்து ஆனந்தமாக எல்லாம் குடித்தாங்க. குடிச்சோடனே ஜன்னல் வழியாக நிறைய இருந்தது ஓட்கா, அதை பூரா பொட்டி பொட்டியாக இருந்து அதை அப்படி தூக்கி ஜன்னல் வழியாக வீசிட்டான். என்ன இதை போய் இப்படி வீசிட்டீங்கன்னா, எங்கள் ஊரில் ஓட்காங்கிறது ஆறாறு ரோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கோம், அதனால் அவ்வளவு ஈஸியாக கிடைக்கக்கூடியது, அதனால தான் நான் தூக்கி வீசிட்டேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு. அடுத்தது கியூபா நாட்டுக்காரன், அவன் ஓப்பன் பண்ணால் பூரா சிகரெட்டு, இந்த இஷ்டம் போல குடிங்க அப்படின்னு சொல்லி சிகரெட்டு குடிக்க சொல்லி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவனும் என்ன பண்ணான்னா அந்த நிறைய சிகரெட்டு கேஸெல்லாம் இருக்குது, அதை பூரா ஜன்னல் வழியாக தூக்கி வீசிட்டான். அப்புறம் என்னங்க இவ்வளோ சிகரெட் வீசிட்டீங்க, எங்கள் கியூபாவை பொறுத்த வரைக்கும் இதுவும் ரோட்டில் தாறுமாறாக அப்படி கிடக்கும், இது அவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியது, அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, அதனால் அதை தூக்கி வீசிட்டேன் அப்படின்னா. இப்போ வேற ஒரு பேசஞ்சர் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார் ட்ரெயினில், அவர் நேராக வந்தார், நம்ம அரசியல்வாதி அவரை பிடிச்சி தூக்கி ட்ரெயினில் தூக்கி வீசிட்டார். என்னன்னா எங்கள் ஊரில் சலீசாக கிடைக்கக்கூடியது, என்னடா அது ஒரு கட்சி தலைவர் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு என்ன அரசியல்வாதி இப்படி பேசுகிறோம் அப்படின்னா, அந்த அரசியல்வாதி அப்படி. இப்போ நான் சொல்ல போகிறது, நேற்று ஆகஸ்ட் 15க்கு கோயம்புத்தூர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போ அந்த ஃபங்க்ஷனில் ஒருத்தர் ஒரு பேப்பர் கொடுத்து இந்த லெட்டரு கொஞ்சம் படித்து பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படின்னாரு. அப்புறம் ஃப்ரீயாக என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி வாங்கி படித்தேன். அப்போ அவன் எழுதியிருந்தான், 1980 வந்து நம்ம விடுதலை புலிகள் அந்த டைம்ல ஒரு மத்திய சர்க்காருடைய ஒரு ப்ரெஷர்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை பூரா எல்லாத்தையும் பறிமுதல் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து அதை பூரா பறிமுதல் செஞ்சு வச்சுட்டாங்க. அப்போ எங்க ஆயுதம் வந்து எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், நாங்கள் போராடணும், தமிழர்களுக்கு எங்களுடைய போராட்டத்தினால விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய பிரபாகரன் அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் போய், எங்க தமிழர்கள் இங்க இலங்கையில நல்லா இருக்கணும், அவங்கெல்லாம் விடுதலை கிடைக்கணும், அவங்க எல்லாரும் தமிழருடைய வாழ்வுக்கு ஒரு விடியல் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க நல்லா இருக்கணும், உங்க உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், அதனால தயவு செய்து இந்த உண்ணாவிரதத்தை வந்து கேன்சல் பண்ணிடுங்க, நீங்க இருக்க வேண்டாம், நீங்க தமிழர்களுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் குரல் கொடுத்தாரு. உடனே பிரபாகரனும் அது நியாயம்தான் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உண்ணாவிரதத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டாரு. அப்படி போய் குரல் கொடுத்தவர் நம்ம ஊர் மரியாதைக்குரிய அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி, நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து ஒரு தடவை ஸ்ரீலங்காவுக்கு ஆப்போசிட்டாக தமிழர்கள், அங்கே ஈழத்தமிழர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. அப்போது இங்கே இருக்கிற நடிகர்கள் எல்லாரும் வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து அதை கண்டனம் பண்ணி அதை வாபஸ் வாங்கணும், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக வந்து நம்ம ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் நம்மாலும் கலந்துக்கிட்டாரு. அப்போ பத்திரிகையாளர் கேட்டாங்க, ஏங்க இது நடிகர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிற இது நீங்க இதில் வந்து கலந்துக்கிட்டீங்க? இல்லை, நானும் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு படத்தில் தடை காட்டியிருக்கேன். நம்ம நடிகர்கள் இவ்வளவு தூரம் ஒற்றுமையா வந்து ஈழ தமிழர்களுக்காக குரல் கொடுத்து போராடும் போது நானும் மகிழ்ச்சியோடு இதில் கலந்துக்கிறேன், அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி அவரை பற்றி சொல்றதுன்னா இன்னும் நிறைய பேர் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அம்மா மேட்ரு சொல்லுவாங்க, அம்மா அவ்வளோ தூரம் அழுது உனக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லும்போது, இல்லை இந்த நாட்டுக்கு நான் துணையாக நிற்கணும், தோள் கொடுத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி.
இது எனக்கு என்னென்னா, காமராஜர் அவர் வீட்டுக்கு போனப்போ குழாய் புதுசாக ஒன்று வீட்டில் போட்டிருந்தாங்க. என்னடா கார்பரேஷன் குழாய் இங்கெங்கே குழாய் வந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. அம்மா எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலப்பா, தண்ணி போய் ரோட்டில் போய் அங்கிருந்து எடுத்து சேர்ந்து கொண்டு வர்றது, தண்ணியை தூக்கிட்டு வர்றது கஷ்டமாக இருக்குன்னு. அப்புறம் கார்பரேஷன்காரங்க வந்து இந்த குழாயை போட்டு விட்டாங்க. கவர்மெண்ட் சமாச்சாரத்தை தனிப்பட்ட முறையில் நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதை கழட்டுங்கன்னு கழட்டி கொண்டு போய் மறுபடியும் வீதியிலேயே மாட்டி விட்டார் அவர். இவர் வந்து அம்மா சொல்லி இல்லை இல்லை நாட்டுக்காக தான் நான் துணையாக எனக்கு வேண்டாம், நாட்டுக்கு துணையாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எல்லாரும் இந்த மாதிரி இருக்க முடியாது. அதனால் இவர் வந்து இவரும் ஒரு தடவை ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தார். அப்போது நான் இங்கிருந்து போய் அவரை பாராட்டி அவருக்கு சால்வு போட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வந்தேன். துணை செயலாளர் பொதுச் செயலாளர் பேசும்போது சொன்னார், இது நம்ம ஆள், அதனால் நம்ம ஆள் இவர், இது நம்ம ஆள் வந்து அந்த ஜாதியை பற்றி சொன்னார் அப்படின்ட்டு. அவர் சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டு. ஆனால் இது நம்ம ஆள் இல்லை. 1980ல் ஒருகை யோசைன்னு ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணேன். அந்த ஒருகை யோசை படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனா லீவில் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம், வெள்ளாங்கோயிலுக்கு போகும்போது நாங்கள்லாம் போய் டீ கடையில் போய் டீ குடிக்க போவோம். நிறைய பேர் வந்து குடிப்பாங்க. ஆனால் டீ கடைக்கு வெளியே வந்து குத்த வச்சு ஒரு 2-3 பேர் உட்காந்துருப்பாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க. அவங்களுக்கு டீ வேணும்னா அங்கே தனியாக ஒரு டம்ளர் சொருகி இருப்பாங்க, இல்லைன்னா அந்த கொட்டாங்குச்சி அதை சொருகி இருப்பாங்க. இவங்க போனோடனே அவன் சுடு தண்ணி எடுத்து அந்த புனலில் விட்டாங்கன்னா அந்த டம்ளர் எடுத்து கழுவிக்குவாங்க. அதுக்கப்புறமா அதில் டீயும் புனல்லையே தான் ஊற்றுவாங்க. அப்புறம் அந்த டீயை எடுத்து குடிச்சிட்டு கழுவி வச்சுட்டு சொருகி வச்சுட்டு போவாங்க. அப்போ தான் நான் கோயம்புத்தூரில் அந்த மாதிரி காட்சியை பார்க்கல, வெள்ளாங்கோயிலில் கிராமத்தில் அந்த காட்சியை பார்த்தப்போ என்னன்னு கேட்கும்போது, இல்லை அவங்க தாழ்த்தப்பட்ட சமூகம், அதனால் ஈக்குவலாக அவங்கள பெஞ்சில் உட்கார வச்சு எல்லாரும் குடிக்கிற டீ டம்ளரில் வந்து டீ கொடுக்க மாட்டாங்க, இப்படி தான் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, அவங்களும் மனுஷங்க தானே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒருகை யோசனைன்னு ஒரு படம் எடுத்தேன். அதே வெள்ளாங்கோயிலில் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்தது. அதில் சங்கிலின்னு ஒரு கேரக்டர் நான் கிரியேட் பண்ணியிருந்தேன். அந்த சங்கிலி தான் அவருக்கு பேராச்சு. சங்கிலி முருகனுக்கு சங்கிலிங்கிறதா பேராச்சு.
அப்போ அந்த சங்கிலி வந்து ஊருக்கே காவல் மாதிரி இருக்கிறவன். அவன் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் தான். ஒரு தடவை அந்த ஊரையே ஒரு பகையில பக்கத்து ஊருக்காரங்க வந்து பால்கால் கிணத்துல கலந்து, பால்கால் விஷத்தை கிணத்துல கலந்து சாகடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது இந்த சங்கிலி கேரக்டர் வந்து அவங்களோட ஃபைட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அதை பிடுங்கி அந்த விஷத்தை கீழே விட்டுட்டு எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி பண்ணும்போது அவரை வந்து கத்தியில் குத்திடுவாங்க. ஆனால் இவர் எல்லாத்தையும் அடிச்சு போட்டுருவார், கத்தி குத்தோடவே இது பண்ணிடுவார். அப்போ ஊர்க்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னு ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் வந்து, சங்கிலி இத்தனை பேர்த்த வந்து ஊரையே காப்பாற்றிருக்கியே, உனக்கு நான் என்னடா சங்கிலி என்ன கைமாறு உனக்கு நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் செய்ய வேண்டாம், எங்கள் ஜாதி ஜனத்தையும் உங்களுக்கு ஈக்குவலாக அந்த பெஞ்சில் உட்கார வச்சு நீங்கள் குடிக்கிற டீயில் வந்து அதே டம்ளரில் எங்களுக்கு டீ குடிக்கிற அந்த மரியாதையை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் என் கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கிலி. ஸோ 1980ல் எந்த ஊரில் அதை நான் பார்த்தனோ அந்த ஊர்லேயே அந்த ஷூட்டிங் எடுத்தேன். அப்போது யாரும் வந்து என்ன கேட்கல, ஏன் இப்படி பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அதுலேயே எனக்கு அந்த உணர்வு இருந்தது, அதில் வச்சுருந்தேன். எங்கே சென்றாங்கிற படத்தில் அந்த டெக்ஸ்டூல் தங்கவேல் கேரக்டர் அவன் வந்து ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து கெடுத்துருவான். அப்புறம் நான் அவனை வந்து பிடிச்சி மிரட்டி அந்த பொண்ணுக்கே தாலி கட்ட சொல்லி சொல்லுவேன். அப்போ அவங்க அப்பா வந்து, ஏன் சின்ராஜ் அவன் ஜாதி என்ன நம்ம ஜாதி என்ன, அந்த பையனை போய் தாலி கட்ட சொல்லியே அந்த பிள்ளைக்கு அப்படின்னா, அது தொடும்போது தெரியலையா, அந்த பிள்ளைய தொடும்போது தெரியலையா, அதனால் அதை கட்டணும், அதுதான் மரியாதை. அதுக்கப்புறம் தான் இது நம்ம. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பத்திலிருந்தே அந்த படங்கள் எல்லாம் வந்து என்னுடைய இது வந்து அந்த ஜாதி மதம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நீங்கள்லாம் இவ்வளவு க்ரௌடாக இவ்வளவு பேர் இவ்வளோ ஆர்ப்பாட்டமாக காலையிலேருந்து கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னா அதற்கு தகுந்த தலைவர் அவர். அவருக்கு அவருக்கு பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சு சார்.
வாழ்த்துறை மட்டும்தான் முடிச்சிருக்கிறேன். இன்னும் நான் வந்த காரியம் வந்து கவிதை அரங்கத்தை வந்து துவக்கி வைக்கிறது. ஸோ அது இப்போ தான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்ன?